இதே போல பதில் போலீஸ் மா அதிபருக்கும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் இடையில் பணிப்போர் நிலவுகிறது என்பதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் லங்காதீபத்தினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். ஓஏசிலா மாறுவட்ட கொமிசமாய் வெடவல்ன போலீஸ் பதி சீதள யுத்தயக்க என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த ஓஏசி அதாவது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் மாற்றம் மாற்றப்பட்டமை தொடர்பான விடயத்தில் போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் பதில் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் ஒரு பணிப்போர் இடம்பெறுகிறது என்பதாக இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பிடுகிறது. வடபலன போலீஸ் பதி யவு லிபியாக் பிரதிஷேப்பு கரலா அதாவது பதில் போலீஸ் மா அதிபர் அனுப்பிய கடிதம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. மம நமட்ட வித்தராக் சீமாவெலா போலீஸ் பதிகின் தொஸ் என்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. நான் பெயருக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தி விட்டேன், எனக்கு செயற்படுத்த செயற்பட செயற்பாடு முன்னெடுக்க வாய்ப்பில்லை என்பதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். ஓஏசி கமட்ட நம் அத்து எத்தாத் சுதுசன் ந என்பதாக ஒரு செய்தி இருக்கிறது. எனவே இந்த ஓஏசிகளுக்கான பெயர் பட்டியல் இருந்தாலும் அதில் தகுதியானவர்கள் இல்லை என்பதாக சொல்லப்படுகிறது. பத்விம பீட்டபாரேன் பெஹ என்பதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. எனவே மாறு மாறு வழிகளிலிருந்து நியமனங்களை வழங்க முடியாது என்பதாக தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களும் இன்று தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி ஒன்றாக இருப்பதை காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. போலீஸ் ஆணைக்குழுவுடன் பதில் ஐஜிபி முரண்பாடு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் தொடர்பாக தேசிய போலீஸ் ஆணைக்குழு மற்றும் பதில் போலீஸ் மா அதி பிரியந்த வீரசூரிய ஆகியோருக்கிடையில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சர்ச்சை அரசியலமைப்பு பேரவையில் வரை சென்றிருக்கிறது. முன்னதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமனங்களை செய்யும் பொறுப்பை தனக்கு வழங்குமாறு கோரி தேசிய போலீஸ் ஆணைக்குழு கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் அந்த கோரிக்கையை ஆணையகம் நிராகரித்திருந்தது. போலீஸ் திணைக்களத்தின் உள்ள பணிகளில் தேசிய போலீஸ் ஆணையகம் தலையிடுவதாக கூறியே அவர் இந்த பொறுப்பை தம்மிடம் தருமாறு கோரியிருந்தார். இந்த கோரிக்கைக்கு சட்டமா அதிபர் அனுமதியும் இருந்ததாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். இந்த விடயத்தில் நியமனங்கள் அல்ல இடமாற்றங்களை மேற்கொள்ளப்படுவதால் அதனை பதில் போலீஸ் மா அதிபர் மேற்கொள்ளலாம் என்பதே சட்டமா அதிபரின் பரிந்துரையாக இருந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே என்று போலீஸ் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கின்றார். எனினும் வகுக்கப்பட்ட நடைமுறையிலிருந்து விலக முடியாது என்று தேசிய போலீஸ் ஆணைக்குழு தெரிவித்துவிட்டது. ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி லலித் ஏக்கநாயக்க தலைமையில் இந்த ஆணையகம் செயற்படுகிறது. ஓய்வு பெற்ற அமைச்சக செயலாளர் ரேணுகா ஏக்கநாயக்க, ஓய்வு பெற்ற மாவட்ட செயலாளர் கே கருணாகரன், சட்டத்தரணி தில்சான் கபில ஜெயசூரிய, சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணி ஏ ஏ எம் இலியாஸ் மற்றும் ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் ஜெய ஜெயசிங்க ஆகியோர் ஆணைக்குழுவில் மற்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். எனவே இந்த போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் பதில் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் இப்போது இந்த கருத்து மோதல் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. எனவே இப்போது அது அரசியலமைப்பு சபை வரை சென்றிருப்பதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் இன்றைய தினம் மௌவிய பத்திரிகையில் மற்றும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பாதாள குழுக்கள் செயற்பாடுகளை அடிப்படையாக வைத்தும் அந்த செய்தி பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணும். இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான முதற்பக்க செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த போலீசாருக்கு எதிரான முறைப்பாடுகள் அதிகரிப்பு, மனித உரிமைகள் ஆணைக்குழு என்பதாக இன்னும் ஒரு தகவலும் பிரதானமாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாட்டில் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு எதிராக முன்வைக்கப்படும் முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கவலை வெளியிட்டிருக்கிறது. தன்னிச்சையான கைது, தடுப்பு காவல், சித்திரவதை, துன்புறுத்தல் மற்றும் முறைப்பாடுகள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காமை போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே அதிகளவு முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாக ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம்.